கோமாளி முடிச்சுட்டு அடுத்த படம் எப்பப்பா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஒரு 2 வருஷம் அவன் இனிமேல் தான் கதை எழுத போகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அது வரைக்கும் வேலைக்கு போக போறியாப்பா அப்படின்னா, அப்பா இது ஒரு வேலைனே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. எங்கள் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஹாபி. ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு இருந்தான் பையன், ஒரு படம் எடுத்துட்டு வந்தான். எங்கள் அப்பாவுக்கு படம் கோமாளி ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நான் வந்து வேலையை விட்டேனே சொல்லல சார். ஏன்னா நான் ஒர்க்கிங் மெம்பரு, அப்போது அவ்வளோதான் இருந்துச்சு, நான் வேலை விட முடியாது. நான் என்ன பண்ணேன், ஒரு 1.5 வருஷத்துலேயே நல்ல காசுலாம் நல்லா சேர்த்து வச்சுட்டு ரொம்ப கஞ்சமாக இருப்பேன், நானே சாப்பிட மாட்டேன். ஸோ ஏன்னா அடுத்த ஒரு 1.5 வருஷம் I have to keep that money to search அப்படின்றதுக்கு பண்ணிட்டு அந்த 1.5 வருஷத்தை நான் வீட்டில் வேலைக்கு போகிறேன்ற ஒரு பில்டப்பில் கொடுத்துட்டே நான் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தேன்.
ஸோ காலையில் கிளம்பி எங்கே போவீங்க?
எங்கெங்கேயோ போயிருக்கேன் சார். அதாவது வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், நடுவில் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். அதுக்கப்புறம் பார்க்கில் போய் உட்காந்துருவேன் நிறைய நாள். அதுக்கப்புறம் இது ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு சார். அதனால் என்ன பண்ணிட்டேன், நைட் ஷிஃப்ட்டுன்ட்டேன். நைட் ஷிஃப்ட்டுன்னு சொன்னதுன்னா காலையில் தூங்கிட்டு இருப்பேன்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாரு. நான் உள்ளே உட்காந்து ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன் நைட்டு. ஆனால் எங்கள் அப்பா ஷார்ப்பாக 8 மணிக்கெலாம் தூங்கிடுவார். ஸோ அதனால் நான் வேலைக்கு போயிட்டேன்னு நினச்சிருவாங்க. நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் இந்த அப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பேன். எங்கள் அப்பா இந்த இதை மட்டும் நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு காட்டாமல் பார்த்துக்குவேன் இந்த இன்டர்வியூ செக்ஷனில்.
பட் இப்போ அவங்களுக்கு சந்தோஷம் தானே, பையன் அச்சீவ் பண்ணிட்டான்னு ஒரு சந்தோஷம் தானே?
ஆ சார், கண்டிப்பாக இந்த நியூஸ் பேப்பர்லலாம் வரும்போது உங்களுக்கு சந்தோஷம் sir. It is like that old school thing sir. எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த கோமாளியில் நான் 100 டேஸ் வந்து சிஎம் கிட்டேருந்து அவார்டு வாங்கினேன். வந்து எங்கள் அப்பாவுக்கு ஹாப்பினஸ், நியூஸ் பேப்பரில் வர்றது ஹாப்பினஸ். ஆனால் படம் பண்ணுறது அவங்களுக்கு வந்து
Because it's not a steady job.
ஐஏஎஸ்னு ஒரு கெத்து இல்லை சார், பவர் அந்த இது. எங்கள் அப்பாவும் சரி இதுவும் சரி, it is normal family sir. எங்கள் அப்பா வந்து இப்போ ஒரு ஜெராக்ஸ் கடை ஓனர்.
புரியுது புரியுது. யா யா
ஜெராக்ஸ் கடை ஓனர்னா ஐ மீன் ஜெராக்ஸ் கடை வச்சுட்டு இருக்காரு. அந்த 1 1 ருபி அதுதான் அவங்க இது. ஸோ லைக் அங்கேருந்து வரும்போது நான் படிக்க வச்சு இது பண்ணி வச்சுட்டு நான் திடீர்னு சினிமாவுக்கு குவிட் பண்ணி போகிறேன்ற போது ஷாக்கர் இருக்கும்.
ரைட்.
எங்கள் அம்மாவுக்கு வந்து கல்ச்சர் ஷாக்காக இருக்கும். ஐயோ பையன் கிசு கிசு அதெல்லாம் படிப்பாங்கல்ல அந்த நடு பேஜில், இந்த மாதிரிலாம் மட்டும் வந்துடாதடா, என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு. இது 2 கான்ட்ராஸ்ட்
ஃபீல்டுக்கு வந்தது வந்து டைரக்ட் பண்றதுக்கா ஆக்ட் பண்றதுக்கா?
சார். நான் டேரக்ட் பண்ணுறதுக்கு தான் வந்தேன். இப்போது நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும் போதே முதல்ல டேரக்ட் பண்ணுறதுக்கு தான் ஷார்ட் ஃபிலிம் பண்ண ஆரம்பித்தேன். செகண்ட் ஷார்ட் ஃபிலிம் நடிக்கிறதுக்கு ஆயிட்டேன். ஏன்னா அந்த பையன் கடைசியாக வந்து நான் நாளைக்கு எக்ஸாம்னா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நான் பயங்கர செட்டப் பண்ணி ஹீரோயின் எம்ஓபி காலேஜ்லேருந்து வர வச்சு எல்லாம் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா I couldn't afford to lose money that I spent.
ம்
So I started acting. I like that recognition sir. First film direct பண்ணேன், 4 மில்லியன் வியூஸ் 2014 போச்சு. ஆனால் வந்து நான் தான் டேரக்டர்னு யாருக்கும் தெரியலை.
தெரியும்.
எனக்கு வந்து இதுவாக இருந்துச்சு. பக்கத்தில் வந்து நடித்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஏன் மச்சான் சூப்பராக பண்ணாடா சூப்பராக பண்ணாடா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. பொண்ணுங்கள்லாம் சொல்லிட்டு போவாங்க. அவங்கெல்லாம் போயிட்ட பிறகு ஐயோ மச்சான் நீங்கள் தான் இருக்கல்ல, சாரிடா அவங்க நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு நான் அவங்கள கூப்பிட்டு டேய் இதுக்கு மேலே நீ அவங்கள கூப்பிட்டு சொன்னேன்னா அதை விட அசிங்கம் எதுவும் இல்லை, விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பேன். ஸோ செகண்ட் ஃபிலிம் நான் நடிக்கும் போது எல்லாரும் என்னை அப்ரிஷியேட் பண்ணாங்க, இது பண்ணாங்க. So I like that sir. Comali பண்ண பண்ண திருப்பி டைரக்ஷன் வாஸ் the first இது, because I wanted to launch big. சின்ன படம். இப்போ இந்த படத்தை நான் ஃபர்ஸ்ட் படமாக எடுத்திருந்தேன்னா சார், லவ் டுடேவை நான் ஃபர்ஸ்ட் படமாக எடுத்திருந்தேன்னா சார், இதில் சத்யராஜ் சார் இருந்திருப்பாங்களா, ராதிகா மேம் இருந்திருப்பாங்களா, யுவன் சங்கர் ராஜா சார் இருந்திருப்பாங்களா, ஏஜிஎஸ் இருந்திருப்பாங்களான்னு எதுவுமே இருந்திருக்காது. வரும்போது நல்லா பெருசாக வரணுன்றது இருந்துச்சு. And direction was the first thing. And direction பண்ணும்போது, அந்த படம் பண்ணும்போது அடுத்த படம் நடிக்கணும்னு ஆசை இருந்துச்சு சார். It is very ஜென்யூனான ஆசை, அவ்வளோதான். அதனால டைரக்ஷன், ஆக்டிங் அதெல்லாம் இல்லை sir. I want to try everything, even editing and all I want to try.
நீங்கள் லிரிக்ஸ்லாம் கூட எழுதுறீங்க.
ஆமாம் சார்.
உங்கள் படத்தில் ஒரு பாட்டு இருக்குது, அதில் ஒரு லைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடல் மண் போல் உதறி சென்றாலும் நான் உன் பின்னே வருவேன் அப்படின்ட்டு. அது ஒரு நைஸ் ஃப்ரேஸ்.
ஆமாம் சார். யா,
நீங்கள் சின்ன வயசுலேருந்தே இதை பாட்டெலாம் எழுதுவீங்களா?
கவிதை எழுதுவேன். அதாவது ஸ்கூலில் சும்மா இந்த மாதிரி பண்ணிட்டு.
ஒரு சாம்பிள் சொல்லுங்க.
இல்லை சார், அது கொஞ்சம் அசிங்கமான கவிதைலாம் எழுதுவேன். ஸோ வந்து.
ஓ.